வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, கோதுமை மாவில் பரோட்டா பண்ண போகிறோம். இதுமாரி சப்பாத்திக்கு இடுற மாரி இப்படி இட்டுக்கணும். இட்டுண்டு இப்படி ரிப்பன் மாரி இதை கட் பண்ணிக்கணும். இதேமாரி நம்ம ரிப்பன் ஸ்லைஸில் நம்ம இந்த துக்குடாவுக்கெல்லாம் கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்தமாரி இதை வந்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு இப்போ பரோட்டா வந்து 2-3 மெத்தடில் பண்ணலாம். அந்த 2 மெத்தடும் நான் பண்ணி இன்றைக்கி காட்டுறேன். எல்லோரும் மைதா மாவில் பண்ணுவா. என்றைக்கோ ஒரு நாள் மைதா மாவு சாப்பிட்றதுல தப்பு கிடையாது. ஆனால் நம்ம ஆத்துல இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் பரோட்டா பண்ண போகிறோம். இப்போல்லாம் எல்லோரும் டயட் கான்சியஸாக இருக்கிறதுனால எல்லோரும் மைதாவை விட்டுட்டா. இந்தமாரி ஒன்று மேலே ரிப்பனாக கட் பண்ணதை நம்ம ஒன்று மேலே ஒன்றா அடுக்கிண்டே வரணும். நம்ம இதுமாரி ஹோட்டலுக்கு போகாமல் நம்மளே இந்தமாரி ஆற்றுல பண்ணி சாப்பிட்டுடலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். என் வயசில் இருக்கிறவளுக்கெல்லாம், சின்ன புதுசாக கல்யாணம் ஆகி வந்தவா, சின்ன குழந்தைகள் அவளுக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. கற்றுண்டா எல்லாம் ஈஸியாக வந்துடும். இது ஒன்றும் பெரிய பிரமாதங்கள்லாம் கிடையாது. இந்தமாரி இது பண்ணிவிட்டு ஒன்று மேலே ஒன்று அடுக்கிட்டு இது அப்படியே நம்ம ரிப்பன் மாரி அடுக்கிட்டோம் இல்லையா, இது அப்படியே வந்து அப்படியே வந்து சுருட்டிகிட்டே வரணும். ஒன்று மேலே ஒன்றா உருட்டிகிட்டே வரணும். உருட்டிகிட்டே வந்துட்டு அதுக்கப்புறமா இதில் மாவில் தோய்ச்சி இது எல்லாத்தையும் அதில் அதோடு வச்சு சுற்றிட்டு மாவில் தோய்க்கணும். ஒரு இதுவால் மாவில் தோய்ச்சிட்டு அது வந்து நம்ம இடணும். இந்த மாரி பண்ணும்போது இந்த பரோட்டா வந்து அப்படியே லேயர் லேயராக வந்துடும். இதெல்லாம் சின்ன குழந்தைகள்லாம் பிச்சு, நம்ம சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இந்தமாரி பிச்சு பிச்சு இந்த பாரு இப்படி வருது பாரு அப்படின்னு காப்பிட்டா அதுங்கெல்லாம் விளையாட்டு போக்கில் அப்படியே சாப்பிட்டுடும். ரொம்பவும் மாவு துவச்சி விடக்கூடாது, அப்புறம் திட்டு திட்டாக வெள்ளையாக போயிடும். பரோட்டாக்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் கூட இழுக்கும். இப்போ வந்து நம்ம பரோட்டாவை கல் காஞ்சின்னு இருக்கு, பரோட்டாவை போட்டுட்டோம். கொஞ்சம் லேசான சூடு வரணும். சூடு வந்தோடனே இந்தமாரி எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணுறோம். அடுப்பை பெருசாக வச்சுக்கணும். நான் இப்போ இது வேகட்டும். நான் இப்போ இன்னொரு பரோட்டா நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேன். இந்தமாரி மாவை உருட்டிண்டாச்சு, இதை தோச்சிண்டாச்சு. இந்த இப்படி வச்சுன்ட்டு இந்தமாரி சப்பாத்தி மாரி இட்டுண்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்படி இப்படி புடவை கொசுவை மாரி இப்போ ஒன்று மேலே ஒன்று, ஒன்று மேலே ஒன்று இப்படியே மடிச்சுட்டு இப்படியே சுற்றிட்டு வரணும். இப்படியே சுற்றின்னு வந்துட்டு இப்படி இது பண்ணிவிட்டு இந்த எட்ஜை வந்து இப்படி நடுவில் வச்சிடணும். இப்படி நடுவில் வச்சுட்டு இந்தமாரி மாவை துவச்சி நம்ம இட வேண்டியதுதான். 2-3 மாடல் மெத்தடில் பண்ணலாம். நமக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அந்த மெத்தட் பண்ணலாம். ரொம்ப கனமாக வேணுங்கிறது கிடையாது. ஹோட்டல்லாம் நல்லா கனமாகவும் பண்ணுறாங்க, மெதுவாகவும் பண்ணுறாங்க. போதும், அவ்வளோதான். இந்த அளவுக்கு இதை வந்து நம்ம போட்டு எடுக்கணும். இதை வச்சாச்சு, நம்ம இதை போட்டு எடுப்போம். இப்போ இது வந்து பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம போட்டோம் பார்த்தியா, கட் பண்ணி கட் பண்ணி போட்டோம் இல்லை நாடா மாரி. இப்போ இந்த பரோட்டா ரெடி ஆகிடுத்து, இதை இதில் போட்டுடுவோம். இப்போ அடுத்து இப்போ இந்தமாரி சுற்றி சுற்றி பண்ணின பரோட்டாவை நம்ம இதில் போட போகிறோம். இப்போ அடுப்பை பெருசாக வச்சுக்கிறோம். கொஞ்சம் அடுப்பு பரோட்டா கொஞ்சம் சூடு வந்ததுக்கு அப்புறமா தான் எண்ணெய் விடணும். நான் கையில் எடுக்கிறேன்ட்டு நீங்களும் கையில் எடுத்து கையில் சுட்டுன்னு விடாதீங்க. பழக்கம் இருந்தால் பண்ணுங்கோ, பழக்கம் இல்லாதவ அதெல்லாம் இந்த முயற்சியெல்லாம் ஈடுபட வேண்டாம். இப்போ இதை வந்து திருப்பி போடுறோம். நம்ம திருப்பி போட்டு மறுபடியும் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணுறோம். ஹோட்டல்லாம் நிறைய எண்ணெயை சொத சொத சொதன்னு ஊற்றி லேயரை பண்ணும்போது ஒரு தடவை எண்ணெய் விடுவா, அப்புறம் இடும்போது எண்ணெய் விடுவாங்க, போட்டு எடுக்கும்போது எண்ணெய் விடுவாங்க. நம்ம அந்தமாரி ஓவர் எண்ணெயெல்லாம் வேண்டாம், நார்மல் எண்ணெய் விட்டுண்டா போதும். இந்தமாரி நல்லா திருப்பி போடணும். பரோட்டா கனமாக இருக்கிறதுனால வேகத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சில பேர் கோதுமை மாவு மைதா மாவு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பண்ணுறவாளும் இருக்கா. ஹோட்டலில் கோதுமை பரோட்டா அவள் தனியாக பண்ணுவான், மைதா பரோட்டாவை தனியாக பண்ணுவான். ஆனால் அவன் எதில் பண்ணுறான்னு நமக்கு தெரியாது. இது நம்ம வீட்டிலே இப்படி பண்ணி சாப்பிட்டோம்னா நம்ம கண் எதிர்க்க பண்ணி சாப்பிடும்போது இது வந்து நல்லா வரும். கொஞ்சம் கல் சூடாகிடுச்சுன்னா சட்டுன்னு ஆகிடும். வேகணும்ல. இப்போ நம்ம பரோட்டா வெந்து கொடுத்து நம்ம எடுத்துருவோம். அதை அடுப்பை சின்னதாக்கிக்கிறோம். நம்ம இதை எடுத்துடுறோம். நம்ம 2 மாடல்லையும் பரோட்டா பண்ணியிருக்கோம். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா வரும். நன்றி, வணக்கம்.